இலவசம் தேவையில்லை, மக்கள் அதை விரும்பல. ஏன்னா நாட்டினுடைய முன்னேற்றம் தான். எங்களுக்கு வருவாயை நீங்க பெருக்கி கொடுங்க, எங்களுடைய வருமானம் பெருகக்கூடிய வகையில உருவாக்கி தாங்க, நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இன்றைக்கு மக்களிடத்துல வந்துருச்சு.
பாத்தீங்களா மக்களே, இவர் கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பேசியிருக்காரு. ஆனா அதே காலகட்டங்கள தான் இதே திமுக 2 ஏக்கர் நிலம், கலைஞர் டிவி, இலவச கேஸ் அடுப்புன்னு சொல்லி இதெல்லாம் நாங்க தருவோம் அதெல்லாம் தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இலவசமா கால்நடைகள் கொடுக்கறதாவும் சொல்லியிருந்தாங்க. அவங்க இலவசமா தரதா சொன்ன பல விஷயங்கள்ல ஒரு சிலதை மட்டும்தான் நிறைவேற்றிருந்தாங்க, அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் மாதிரி. இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் பேசி 10-15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலேயே ஆகியிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப வரைக்கும் இந்த அரசியல்வாதிகள் தமிழக மக்களுக்கு இலவசங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. தமிழக மக்களை நாசமாக்கிட்டே தான் இருக்காங்க. இந்த ஃப்ரீ பீஸ் விவகாரத்துல திமுகவை மட்டும் நாம குறை சொல்ல முடியாது. இலவசங்களுக்கு எதிராக பேசக்கூடிய பாஜகவும் பல இடங்கள்ல இலவசங்களை வாரி வழங்கிதான் இருக்கு. இருந்தாலும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே முன்னெடுக்கிறது பாஜக தான், பாஜக மட்டும்தான். அதனாலதான் பாஜகவுக்கு ஆதரவாக நிக்கிறேன். ஆனா அத மாதிரியான காரியங்கள்ல காங்கிரஸோ திமுகவோ செஞ்சாங்களா? இல்லையே, செஞ்சதே கிடையாது. இதுக்கப்புறமாவும் செய்ய மாட்டாங்களே. இப்போ இத பாருங்களேன்.
இங்கு 2000த்திற்கும் மேற்பட்ட அபூர தாவர வகைகளை கொண்டு ஒரு திறந்தவெளி தாவரவியல் பூங்கா அமைக்கப்பட்டிருக்கிறது. பூங்காவின் வடிவமைப்பு ஆர்கானிக் முறையில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது மண்ணுக்கும் மனிதனுக்கும் ஏற்ற ஒரு ஆரோக்கியமான சூழலை உறுதி செய்கிறது. செம்மொழி பூங்கா மரபும் அறிவியலும் சங்கமி.
மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை கோவை மக்கள் புறக்கணிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமா நீங்க கவுண்ட் பண்ணாலும் அங்க ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டாங்க. 100 பேர் கூட இல்லாத ரோட்ல முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு.
அண்ணே உடனே தானே.
உண்மையாலேயே ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்கான ஆட்சியை கொடுத்திருந்தா கோவையில இது மாதிரி மக்கள் ஸ்டாலின் அவர்களை புறக்கணிச்சிருப்பாங்களா? வெறும் வெத்து வெட்டு விளம்பரங்கள் செய்யறதுனால, விளம்பர அரசியல் செய்யறதுனால மக்கள் இம்ப்ரெஸ் ஆக மாட்டாங்க. முதலமைச்சர் ஐயா, மக்களுக்கு தேவையானதை செய்யணும், அத்தியாவசியமா என்ன இருக்கோ அதை செய்யணும், மக்களை பாதுகாக்கணும். கொங்கு பெல்ட்ல சட்ட ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு? கொங்கு பெல்ட்டை விட்டுடுங்க, தமிழகம் முழுக்க சட்ட ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு? பெண்கள் பாதுகாப்பு அது என்ன லட்சணத்துல இருக்கு? தோ இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் கோயம்புத்தூருக்கு போயிருந்தார் இல்லையா, அங்க இருக்கக்கூடிய பாஜக காரங்க, முக்கியமா இளைஞர்கள், அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, Go Back ஸ்டாலின்னு சொல்லியிருக்காங்க. அங்க கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்காங்க. அங்க ஒரு பெரிய பதட்டத்தையே உருவாக்கிட்டாங்க. பிரதமர் மோடியோ உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ தமிழகத்துக்கு வரும்பொழுது go back Modi, go back Amit Shah அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ சொந்த மாநிலத்துல முதலமைச்சரா இருக்கும் பொழுது கோயம்புத்தூர் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்துக்கு போகும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் Go Back Stalin சொல்றாங்க, முதலமைச்சரையே புறக்கணிக்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்ததுக்கு அரை நாள் அரசாங்க விடுமுறையே விடலாம். ஆனா இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம ட்விட்டர் பக்கத்துல, பேஸ்புக் பக்கத்துல எல்லாம் இந்த ஊபிஸ்கள் கொஞ்சம் கூட, கொஞ்சம் கூட யோசிக்காம, பாத்தீங்களா மக்களுடைய வரவேற்ப, பாத்தீங்களா மக்கள் எப்படி எங்களுடைய முதலமைச்சரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கானுங்க. ஏண்டா நீங்களா நியூஸ் பாக்குறீங்களா இல்லையா? இப்ப நீங்க ஒரு வீடியோ பாத்தீங்களா, டாப் ஆங்கிள் ஒரு வீடியோ பாத்தீங்களா, அதுல எத்தனை பேர் இருந்தாங்க சொல்லுங்க, எத்தனை பேர் இருந்தாங்க? ஆனா இந்த திமுக ஆதரவாளர்களா இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் அப்படி பேசிட்டு இருக்காங்க. அங்க மாபெரும் மக்கள் வெள்ளம், மக்கள் சுனாமி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. எப்பட்றா உங்களால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது? விஜய் படத்தோட கலெக்ஷன்ஸ் மாதிரி நீங்க எப்படா கோடி கோடியா கோடி கோடியா ஏத்திக்கிட்டே போறீங்க? மக்களுக்கு திமுக கண்டா ஆகல, பயங்கர அதிருப்தியில இருக்காங்க. அதனாலதான் மக்கள் இப்படி புறக்கணிச்சிருக்காங்க. டெல்டா விவசாயிகளுக்கு 10க்கு 10ன்னு அவங்க ஊர்ல நெல் குடன் கட்டித்தர வக்குல்ல மழையில நெல் மூட்டைகளை நனைஞ்சு பயிரிடவே ஆரம்பிச்சிருது. இதுல 47 ஏக்கர்ல பூங்காவை திறக்கறீங்களா? எது மக்களுக்கு அத்தியாவசியம்னு கூட உங்களுக்கு தெரியல. நீங்களா என்ன மாநிலத்துடைய முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி கோவை மக்கள் கேக்குறாங்க. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா, அந்த ஒரு கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? பாருங்க, நீங்க முதலமைச்சரா இருக்கீங்க, இந்த மாநிலத்தின் முதலமைச்சரா இருக்கீங்க, நீங்க ரோட் ஷோ வரீங்க, ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. போன வாரம் துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இத மாதிரிதான் ரோட்ல நடந்து போனாரு, அப்பவும் யாரும் கண்டுக்கவே இல்லை. இப்போ நீங்க ரோட் ஷோ வரீங்க, இப்போ உங்களையும் யாரும் கண்டுக்கவே இல்லை. ஐயா உங்களுக்கு ஏதாச்சும் புரியுதுங்களா? தமிழக மக்கள் உங்களையும் உங்க கட்சியையும் புறக்கணிக்கிறாங்க. ஓகே, இப்போ இத பார்த்துட்டு வாங்க.
அனைத்து சிறைவாசிகளின் குடும்பங்களின் சார்பாக நான் பேச வந்திருக்கேன். என் கணவரும் முகமது அலி, அவரும் இந்த 17 15 பேரில் அவரும் ஒருத்தர். தமிழக சிறையில் 27 ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் 22 முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் கருணை அடிப்படையில் விடுதலையாகணுங்கிறது எங்கள் சமூகத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில் நீதிமன்றம் மூலம் பலர் இந்த 2 ஆண்டுகளாக பரோலில் இருந்து நல்ல விதமாக நல்ல நன்னடத்தை அடிப்படையில் அவங்க குடும்பங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு நல்ல முறையில் புதிய வாழ்க்கையை தொடங்கி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் முன் விடுதலை வந்துருங்கிற காத்துட்ருக்கிற சமயத்தில் நம்ம அரசோட காலதாமதத்தினால மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அவல நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால் அந்த சிறைவாசிகளும் அந்த சிறைவாசி குடும்பத்தினரோட இதயமும் சுக்கு நூறாக உடஞ்சி நாங்கள் இப்போது நட்டாற்றில் நின்ன மாதிரி நிற்கிறோம்.
தமிழக அரசுகிட்ட நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான், அவங்க 25 ஆண்டு காலம் இருந்தாங்கங்கிறத மட்டும் மனசில் கொண்டு எங்கள் மீது கருணை காட்டணும்.
இவளுங்களாம் இப்படி கண்ணீர் விட்டு கதறி மனமுருகி பேசுறாளுங்களே, இவளுங்களா யாரு? எவனை விடுதலை பண்ணணும்னு இது மாதிரி ஓன எழுது ஒப்பாரி வைக்கிறாளுங்க. கோவை தொடர்குண்டு வெடிப்பு நடந்தது இல்லையா, அதுல சம்பந்தப்பட்ட இஸ்லாமிய பயங்கரவாதிகள் சிறையில இருக்காங்க இல்லையா, அவனுங்களை அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இதுங்க இப்படி பேசுதுங்க. அடியே, உங்க புருஷனுங்க தீவிரவாதிகளா மாறி அப்பாவி பொதுமக்களை துடிக்க துடிக்க கொல்வானுங்க, ஹாஸ்பிட்டல்ல வேற குண்டு வைப்பானுங்க. அவனுங்களை தூக்கி உள்ள போட்டு அவனுங்களை தூக்குல தொங்க விடணும்னு சொன்னா அதுக்கு எதிராக போராடி அவனுங்களை ஆயுள் கைதிகளாக மாத்துனீங்க. அதுக்கப்புறம் அப்பப்போ கெஞ்சி கூத்தாடி அவனுங்களை பரோல்ல வெளியே கொண்டு வந்து குடும்பத்தோட குதூகலமா இருந்தீங்க. இப்போ அவனுங்களை விடுதலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒப்பாரி வைக்கிறீங்க.
இவனை அர்ஜென்ட்டுக்கு ஒரு நல்ல கெட்ட வார்த்தை கிடைக்க மாட்டேது.
நீங்களா என்ன ஜன்மங்கடி? நீங்களா என்ன ஜன்மம்? இதுவரை பாதிக்கப்பட்ட ஹிந்துக்கள் கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்டீங்க, கேட்டிருப்பீங்க. அது எப்படி? அது எப்படி கொஞ்சம் கூட மனசு கஷ்டப்படாம, கில்ட்டி ஃபீல் கொஞ்சம் கூட இல்லாம, அவமானத்துல தொங்காம இப்படி தைரியமா பிரஸ் மீட்ல வந்து உட்கார்ந்துகிட்டு, இல்ல இல்ல நின்னுகிட்டு எங்க புருஷனை விடுதலை பண்ணுங்க, இஸ்லாமிய தீவிரவாதிகளை விடுதலை பண்ணுங்கன்னு பேசுறீங்க. அவனுங்களா என்ன சுதந்திர போராட்ட தியாகியா? தீவிரவாதி தானே அவனுங்க. அந்த பன்னிக தீவிரவாதி தானே. உன் புருஷனுங்கெல்லாம் என்ன வேலை பார்த்துட்டு சிறைக்கு போனானுங்க, ஏன் அவனுங்களை தூக்கி சிறையில போட்டாங்க அப்படின்றதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதுதானே. ஏன் அதை மட்டும் மறைக்கிறீங்க? இஸ்லாமிய சிறைவாசிகள் இஸ்லாமிய சிறைவாசிகள்னு சொல்றீங்களே, அவனுங்களா என்ன பண்ணிட்டு உள்ள போனானுங்க, என்ன பண்ணிட்டு போனானுங்க? இப்ப இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. அதிர்ச்சி! உடுமலை பஸ் ஸ்டாண்ட் அருகே உள்ள UKB வணிக வளாகத்தில் பயங்கர வெடி சத்தத்துடன் தீப்பிடித்து எரிந்து வருவதால் பரபரப்பு. அந்த வணிக வளாகம் அது பாஜக பிரமுகருடையது. 1998ல இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கோவையில குண்டு வச்சானுங்கல்ல, அந்த நேரத்துல இந்த வணிக வளாகத்திலும் குண்டு வச்சானுங்க. அந்த நேரத்துல நிறைய பேர் இறந்தும் போனாங்க. இப்போ இத மாதிரியான ஒரு செய்தி, இதுக்கு காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது இன்னும் தெளிவா தெரியல. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த நியூஸ் கார்டை நான் பார்த்தேன். ஸோ ஃபுல் டீடைல்ஸ் என்னால் எடுக்க முடியல. எல்லா டீடைல்ஸும் கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் அடுத்த வீடியோல இந்த விவகாரத்தை குறித்தான ஒட்டுமொத்த டீடைல்ஸும் நான் சொல்றேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். 2021லிருந்து 2025 வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய வீட்டு கடனும் பயங்கரமா மானாவாரியா அதிகரிச்சிருக்கு. அவ்வளோ மட்டமான ஆட்சியை தான் இந்த திராவிட மாடல் விடிய அரசு கொடுத்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் அவ்வளோ கடன் சுமையை அனுபவிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நிர்வாக திறனற்ற திராவிட மாடல் அரசு தான். 2021ல திமுக ஆட்சிக்கு வரும்பொழுது ஒரு முக்கியமான வெள்ளை அறிக்கையை வெளியிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா, தமிழகத்துல ஒவ்வொருத்தவங்களுடைய வீட்டு கடன் அது 2,63,976 இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை அவங்க வெள்ளரிக்கையாவும் வெளியிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தமிழகத்தின் நிதியமைச்சராக இருந்த திரு PTR அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து காட்டி இதை நாம அடுத்த 5 ஆண்டுகள்ல ஒட்டுமொத்தமா சேஞ்ச் பண்ணணும், இந்த நிலைமைய நாம மாத்தணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஆனா என்னாச்சு? PTR தான் மாத்தினாங்க. பட் இந்த ஒரு நிலைமை மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. இதை விட அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த கடன் 2021ல 5.70 லட்சம் கோடியா இருந்தது. இப்போ மார்ச் 2026 அதுக்குள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9.29 லட்சம் கோடியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெறும் 5 வருஷத்துல 3.59 லட்சம் கோடி அதிகரிச்சிருக்கு. இவ்வளவு கடனை வாங்கினாங்களே, வாங்கின கடனை வச்சு ஏதாச்சும் பண்ணாங்க? மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தாங்க? இல்லையே. 4000 கோடி வாங்கினாங்க, இந்த மழைநீர் வடிகால் பணிக்காக வாங்கினாங்க. என்ன பண்ணாங்க? ஒன்னும் பண்ணல. 4000 கோடி நக்கிட்டு தான் போச்சு. இங்க இருக்கக்கூடிய சாதாரண பாமர மக்களுக்கு நான் சொல்ற இந்த ஒரு கணக்கானது புரியறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சோ மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையா எடுத்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் நாம தமிழகத்துடைய மக்கள் தொகையை பத்தி பார்க்கலாமே. தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை 7.7 கோடி. இது 2024 எடுக்கப்பட்ட சென்செக்ஸ். அதன்படி 7.7 கோடி மக்கள் தமிழகத்தில் இருக்காங்க. தேசிய குடும்ப நல கணக்கெடுப்பு விதி எண் 5 படி மாநிலத்தின் சராசரி குடும்ப அளவு பாத்தீங்கன்னா 3.4 ஆக இருக்கு. இது தோராயமாக 2.2 குடும்பங்களாக இருக்கு. அதாவது 7.7 கோடி பேர் இருக்காங்க இல்லையா, இவங்கள குடும்பமா இருக்கிறது 2.2 கோடி. அதாவது ஒரு குடும்பத்துல இத்தனை பேர் அப்படின்ற மாதிரி நீங்க கணக்கு போட்டீங்கன்னா, இதை நீங்க பிரிச்சு பாத்தீங்கன்னா 7.7 கோடி பேர் அப்படின்றது தனி நபர்கள் அப்படின்றது 2.2 கோடி குடும்பங்களாக இருக்கு. வர மார்ச் 2026 இன்னும் ஒரு 4 மாசத்துல தமிழகத்துடைய கடன் எவ்வளவா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க? 9.29 லட்சம் கோடியாக இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. அந்த ஒட்டுமொத்த கடனும் எங்க வந்து விழும்? நம்ம தலையில தான் வந்து விழும். தமிழகத்தினுடைய இந்த ஒட்டுமொத்த கடன் இருக்கு இல்லையா, இந்த கடனை நாம ஒவ்வொரு குடும்பத்துக்காக பிரிச்சு பார்க்கலாம். ஒவ்வொரு தனி நபர் அப்படின்ற மாதிரி பிரிக்காம ஒவ்வொரு குடும்ப அளவா நம்ம பிரிச்சு பார்ப்போமே. 9.29 லட்சம் கோடி அப்படிங்கிறது 2.2 கோடி வீடுகள் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா ஒரு வீட்டுக்கு 4.22 லட்சம் கடனா வந்து நிக்குது. நான்லாம் இஎம்ஐல கூட பொருள் வாங்க மாட்டேன். ஆனா என் தலைமையிலேயே 4.5 லட்சம் வரைக்கும் கடன் இருக்கு. என் தலைமையில மட்டும் கிடையாதுங்க, உங்க குடும்பத்துல உங்க தலைமையில நீங்க குடும்ப தலைவரா இருந்தீங்கன்னா உங்க தலைமையிலையும் 4.5 லட்சம் ரூபாய் கடன் இருக்கதான் செய்யுது. சரியான நம்பர் சொல்லணும்னா 4.22 லட்சம் உங்க தலைமையில கடனா இருக்கு. திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்பொழுது இந்த கடன்களை குறித்து பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. நாங்க மட்டும் ஆட்சிக்கு வந்தோம் இந்த கடன் எல்லாத்தையுமே அப்படியே அழிச்சிருவோம், கடனே இல்லாத மாநிலமாக நாங்க மாத்திருவோம், உங்க தலைமையிலலாம் உங்களுடைய ஒவ்வொரு தலை மீதும் 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் இருக்கு, ஆனா நாங்க வந்தோம்னா அதை எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த கடனானது அதிகரிச்சிருக்கே தவிர குறையல, ஒரு ரூபாய் கூட குறையல. 2021ல தமிழகத்துல ஒவ்வொருத்தவங்க மேலயும் 2.63 லட்சம் ரூபாய் இருந்தது. பட் இப்போ இந்த 2025 2026 இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா 4.22 லட்சமாக இருக்கு. எவ்வளவு அதிகமாயிருக்கு பாத்தீங்களா? அப்படியே டபுள் மடங்கு ஆயிருக்கு. இந்த திராவிட மாடல் அரசு நிதி விவகாரங்கள்ல கொஞ்சம் கூட அவங்களுக்கு நாலேஜே கிடையாது. நிர்வாக திறன் அப்படின்றது அவங்களுக்கு சுத்தமா கிடையாது. அதனாலதான் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்க மேலையும் இத்தனை லட்சம் ரூபாய் கடன் இருக்கு. கடன் அதிகமா இருக்கு, நிதி பற்றாக்குறை அதிகமா இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு காரணமே திமுக தான், இந்த மாநில அரசு தான். ஆனா இது எல்லாத்துக்குமே பொறுப்பு ஏத்துக்கிட்டு அதற்கான பொறுப்பான பதில் சொல்லாம இவங்க என்ன பண்றாங்க, எல்லாத்துக்குமே காரணம் மத்திய அரசு தான், எல்லாத்துக்குமே காரணம் பிரதமர் மோடி தான், எல்லாத்துக்குமே காரணம் பாஜக தான் அப்படின்ற மாதிரி அவங்க மேல பழிய போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மத்திய அரசு ஒழுங்கா கொடுக்க வேண்டிய நிதியை தரல, அதனாலதான் நமக்கு நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம மேல கடன் சுமையை அதிகரிக்கிறாங்க. ஒரு பொறுப்பான மாநில அரசு என்னங்க பண்ணணும்? அவங்க வாங்கின கடனை கம்மி பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடனை அடைச்சிக்கிட்டே வரணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, ஒரு கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்குறாங்க. கடன் மேல கடன் வாங்கி கடன் சுமையை தான் அதிகரிக்கிறாங்களே ஒழிய கடனை கம்மி பண்ணவே இல்லை, ரிட்டர்ன் கொடுக்கவும் இல்லை. இவங்க பொறுப்பு இல்லாம நிதி நிர்வாகத்துல கொஞ்சம் கூட திறன் இல்லாம இருக்கிறதுனாலதான் நம்ம மேல இவ்வளவு கடன் ஆயிருக்கு. தமிழகம் வளர்ச்சியை நோக்கி முன்னேறுதோ இல்லையோ, இது மாதிரி கடன் வாங்குறதுல மட்டும் முன்னேறிக்கிட்டே இருக்கு. இந்தியாவிலேயே கடன் வாங்குற மாநிலங்கள்ல நம்பர் 1 மாநிலமா தமிழகம் தான் இருக்கு. அட்லீஸ்ட் வாங்குற கடனை வச்சுக்கிட்டு ஏதாச்சும் உருப்படியா பண்ணாங்களா? இல்லையே, எதுவும் பண்ணலையே. நாம தான் பார்த்தோமே, ஏதோ பாலம் கட்டினாங்க, அடிச்சு 5 நிமிஷம் பெய்த மழைக்கு அந்த பாலமே அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. அந்த லட்சணத்துலதான் பாலங்களையே கட்டியிருக்காங்க. இதுல ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் வேற சொல்லிக்கிறாங்க. அவங்களா என்ன மாதிரியான ஆட்சியை கொடுத்தாங்க? அவங்க 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் இப்போ வரைக்கும் கின்னுன்னு நிக்குது. ஆனா இவங்க கட்டின பாலம் முழுசா ஒரு வருஷம் கூட நிக்கலையே, வெறும் 5 நிமிஷம் அடிச்சு மழை பெஞ்சதுக்கு அடிச்சுன்னு போயிடுச்சே. அது எப்படிதான் கொஞ்சம் கூட கூச்சமே படாம ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் சொல்லிக்கிறாங்களோ? இவங்களுக்கு ஒழுங்கா ஆட்சி பண்ண தெரியல, நிதி மேலாண்மை சுத்தமா இல்ல. இவங்க பண்ற தப்புக்கு அனுபவிக்கிறது யாரு? நாம தான். அவங்கள அனுபவிப்பாங்க, அவங்கள அனுபவிக்கிறாங்க இல்ல, நாம தான் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த லட்சணத்துல ஆட்சியை செஞ்சு போட்டு திமுக என்ன சொல்லுது? திமுக தலைவர்கள் என்ன சொல்றாங்க? தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன்னு சொல்றாங்க. தலைகுனிய விடமாட்டேன். ஒவ்வொரு குடும்ப தலைவன் மேலையும் 4.5 லட்சம் ரூபாய் கடனை தூக்கி வச்சிருக்கீங்க, அடிச்சு சமாதியே ஆக்கிட்டீங்க. இதுல தலைகுனிய விடமாட்டேன்னு வேற சொல்றீங்க. சார் என்ன சார் உங்க லாஜிக்கு?
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.